Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பரான பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா, சட்னி, சன்னா மசாலா என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த பூரி மசாலாவோட டேஸ்ட்டே தனி தான் இல்லைங்களா? அந்த பூரி மசாலா வந்துட்டு ஹோட்டலில் செய்கிற மாதிரி டேஸ்ட் மாறாமல் அப்படியே நம்ம வீட்டில் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ பூரி மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக பிரிஞ்சி இலையும் கொஞ்சம் பட்டை, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, அப்புறம் ஒரே ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதில் வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்க விடக்கூடாது, லைட்டாக வதங்கினாலே போதும். லைட்டாக பரட்டி விடுங்க. ரெண்டு பரட்டு பரட்டினோடனே நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை பரட்டி விட்டுட்டு அடுத்ததாக வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு வந்து ஒரு ஆறு பல் பூண்டை வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு மட்டும் புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த புதினாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப மசிச்சு விடாமல் லைட்டாக கொஞ்சம் அரைக்குறையாக மசிச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஃபுல்லாக மசிச்சிடாதீங்க, அங்கங்கே உருளைக்கிழங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லைட்டாக பரட்டி விட்டுட்டு இதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். செக் பண்ணிவிட்டு தேவைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டிக்கலாம். இப்போது இந்த பூரி மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக தான் பண்ணுறேன், அதனால் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொஞ்சம் நம்ம குருமா அளவுக்கு வற்றி வரணும். இப்போ உருளைக்கிழங்கு அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கொஞ்சம் வெந்து நல்லா வதங்கி ஸ்மாஷ் ஆகி நல்லா இதாகி வந்திருக்கு, மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தண்ணி மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பூரி மசாலா நம்ம வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம ஹோட்டலில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.